ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற அரிசி மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ஈவினிங் டைமில் டீ கூட சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபி. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் வந்து அரை கப் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு ஆறு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூணு பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதில் சின்ன வெங்காயம் தான் நம்ம அதிகமாக சேர்க்கணும். இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். சின்ன சீரகம் தான் நம்ம சேர்க்கணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவு அரைச்சி எடுத்தால் போதும். ரொம்ப ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைக்க தேவையில்லை. இந்த அளவு அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இதுதான் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துறணும். இதில் சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்ததுக்கப்புறம் இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம அரிசி மாவு வந்து சேர்க்கணும். இப்போ இதில் நான் இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டோம்னா நமக்கு முறுக்கு மாவு பதத்தில் ரெடி ஆயிரும். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். எண்ணெய் சேர்க்காம விட்டுறக்கூடாது. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா தான் நமக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா இதை சாஃப்டான மாவாக பிசையணும். அரை கப் மைதா சேர்த்து பிசைஞ்சோம்னா தான் நம்ம தட்டும்போது உடையாமல் அழகாக வரும். இப்போ இது பேனில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா முறுக்கு மாவு பதத்தில் சாஃப்டான மாவாக இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசையணும். ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் மைதா மாவு எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா தின்னாக தட்டும்போது நமக்கு உடையாமல் வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா உப்பி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா குத்தி விடணும். அப்போ தான் நமக்கு பொங்கி வராமல் இருக்கும். இப்போ இதை கையில் அந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து ஹோல் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா அந்த மாதிரி குத்தி விட்டுறணும். குத்தி விட்டுட்டு இதை லைட்டாக அந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு குழல் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி இதை மெதுவாக மடிக்கணும். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால உடையாமல் மெதுவாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு சூப்பரான குழலப்பம் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுக்கணும். நம்ம தட்டும் போது மாவு தட்டுட்டோம்னா நமக்கு ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ இதே மாதிரி எல்லா குழலப்பத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி குழலப்பம் வந்து கிடைக்கும். ஒரு கப் அரிசி மாவும் அரை கப் மைதா மாவும் சேர்த்திங்கன்னா இருபத்தஞ்சி குழலப்பம் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை அப்படியே விட்டுறணும். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மெதுவாக அந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு மெதுவாக திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் தான் நம்ம டிஷ்யூ பேப்பர்லாம் மாற்றணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெயோட சலசலப்பு எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர்லாம் மாற்றிடலாம். இது நம்ம பொரிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நம்ம இதில் தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் பொரித்து ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு இருபத்தஞ்சி குழலப்பம் வந்து நமக்கு கிடைக்கும். இது ஒரு மாதம் வரைக்கும் டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். நான் எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல மொறுமொறுப்பாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க.